தீபா, தீபா.
எதுக்காக என்ன கூப்பிடுற? நான் தான் உனக்கு கூட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டுக்கிறேன்ல.
எதுக்கு தீபா, என்ன பண்ண? ஏன் என் கூட பேச மாட்ட?
எங்க வீட்டுக்காரர் அப்படி என்னை போட்டு மாங்கு மாங்கு நடிக்கிறாரு. டி மீனா, மீனா, என்னை காப்பாத்துன்னு சொல்லி எத்தனை தடவை நான் உன்னை கூப்பிட்டேன்.
அட கண்டிப்பா எனக்கு சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன், அதனால எனக்கு காது கேட்கல. அததுக்கு ஞாயிற்றுக்கிழமையா எல்லாம் புள்ளைங்க எல்லாம் டிவி போட்டு இருந்த சவுண்டுல எனக்கு காது கேட்கல.
உனக்கு எப்படி காது கேட்கும்? யார் வீட்டுலடா சண்டை வரும்னு எதிர்பார்த்தீங்க? ஆனா இப்ப எங்க வீட்டுல சண்டை வந்துருச்சுல்ல, அதனாலதான்.
இப்ப எதுக்காக தீபா என் மேல கோச்சிக்கிற? நீங்க ரெண்டு பேரும் பால்கனியில சண்டை போட்டா எங்க வீட்டு மொட்டை மாடியில ஏறி பார்த்தா சண்டைன்னு தெரியும். அப்படியே இல்லையா வெளியே வந்து நீங்க வீதியில வந்து சண்டை போட்டா நம்ம பூரா நம்ம காலனிக்கே தெரியும். ஏன் நீங்க வீட்டுக்குள்ளார சண்டை போட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்? சரி சரி, அதெல்லாம் போட்டோம், எதுக்காக சண்டை வந்துச்சு அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
அது ஒன்றும் இல்லை மீனா, ஆன்லைன்ல புக் பண்ணா நம்மளுக்கு பிடிச்சா வச்சுக்கிறோம், அப்படி இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிடுவோம் தானே.
ஆமா, இதுல என்ன இருக்குது? ஒரு ஒரு டைம் ரிட்டர்ன் பண்றதுக்கு பதில் நம்ம ஒரு ஒரு ரீல்ஸ் போட்டு கூட நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கிறோம் தானே. இது என்னத்த புதுசா கண்டுட்ட நீனு?
அதே மாதிரி வீட்டுக்காரர் நம்மளுக்கு பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்ணிடலாம், ஏதாவது அதுக்கு ஏதாவது தனியாக ஆப் இருக்குதான்னு கேட்டேன். அதுக்கே என்னை பிடிச்சி மாங்கு மாங்குன்னு அடிச்சிட்டாரு மீனா எங்க வீட்டுக்காரரு.
அது நல்ல நாள்லயே எங்க வீட்டுக்காரரு தயத்தக்க தயத்தக்க நாடுவாரு. இதை வேற கேட்டா நல்லா ஃபுல் மாதிரி டமா டிமிர்னு அடிப்பாரு. அது நீ கேட்டது தப்பு இல்லை, நீ கேட்கக்கூடிய ஆளு தான் தப்பு. அது நீ உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கூடாது. நான் போய் என்ற வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறேன், அவருக்கு தான் இந்த ஆப்பு என்ன ஏதுன்னு தெரியுமாக்கும்.
மீனா, மனசுல என்னையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ மீனா. அந்த ஆப் எனக்கு எதுன்ட்டு கொஞ்சம் வந்து சொல்லு என்ன.
ஃபர்ஸ்ட்டு நான் போய் எங்கள் வீட்டுக்கார மாற்றணுமாக்கும். நல்லா அம்சமாக குண்டா கலராக இருக்கிறவனு கொரியன்கார மாதிரி ஆர்டர் பண்ணுமாக்கும்.